तुमच्या सगळ्यांचा बाप आला.
எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டிலேயே குலதெய்வத்தை வச்சு எப்படி வச்சு வழிபாடு செய்வது. நாம் தொழில் காரணமாக பல ஊர்களில் இருக்கோம், பல வேலைகள் பார்க்குறோம். அப்படி இருக்க பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே இந்த தெய்வத்தை நாம் வழிபடணும். நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியலங்க, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நண்பர்களுக்காக இந்த பதிவு. நமக்கு வரக்கூடிய தீர்க்க முடியாத துயரங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அந்த சமயத்தில் நம் குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்துக்கு செஞ்சு போய் வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பு. அப்படி கோயிலுக்கு செல்ல முடியல, நாங்கள் கோயிலுக்கு போக முடியல, நாங்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்கிறோமே, எங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்குன்னா, உங்களுடைய தெய்வம் குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குலதெய்வத்திற்குன்னு ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கும். பெரும்பாலும் செவ்வாய், சனி, சந்திரன் இந்த வழிபாட்டு முறைகளில் தான் தெய்வங்களே இருக்கும். அப்படி அது எந்த எந்த கிரகத்தை குறிக்கக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீங்கன்னு முதல்ல பாருங்கள். அப்படி பார்த்துட்டு அந்த கிரகமினுடைய நாளை, இப்போ செவ்வானா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு அந்த பூஜையை ஆரம்பிக்கணும். குலதெய்வ பூஜையை வீட்டை நல்லா சுத்தம் பண்ணனாலே சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கவங்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிச்சு முடிச்சுட்டு, அது ஆண் தெய்வமாக இருக்குது அல்லது பெண் தெய்வமாக இருக்குது, இப்படி அது எந்த தெய்வமாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி எந்த தெய்வமாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு, உங்களுடைய தெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அதுக்கு வேஷ்டி சட்டை கொண்டு போங்க, பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு சேலை ஜாக்கெட் பிட்டு கொண்டு போய் அந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யணும். அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கவங்க நல்லா குளிச்சு முடிச்சு நல்லா சுத்தபத்தமாக இருந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து எங்களால் வழிபாடு செய்ய முடியல, அதனால் எங்களால் இயன்ற காணிக்கைன்னு சொல்லி ஒரு மஞ்சள் துணி எடுத்து வச்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், உங்கள் குடும்பத்தில் அந்த வீட்டில் யார் யார் தங்கியிருக்கீங்களோ, உங்கள் குடும்பத்தில் 4 பேர் இருந்தீங்கன்னா அதில் சின்ன குழந்தையிலேருந்து நல்லா கவனித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தை, அது வந்து உங்களுடைய மூத்த குழந்தையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ 2 குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த 2 குழந்தையில தலைப்புள்ள யாருன்னு பார்த்தா அந்த தலைப்புள்ள கையால் முதல்ல ஒரு காணிக்கையை வச்சு, ரெண்டாவது அடுத்த குழந்தை வச்சு, மூணாவது அந்த வீட்டுக்கு வந்த உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அவங்க வந்து அது ஒரு காணிக்கையை வச்சு, கடைசியாக நீங்கள் அந்த காணிக்கையை வச்சு அந்த காணிக்கையை எடுத்து நீங்கள் முடிஞ்சு பூஜை அறையில் குடும்ப அந்த தெய்வத்துக்கு வச்சிருங்க. பூஜை அறையில் அந்த தெய்வத்துக்கு வச்சு அதற்குன்னு ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கை உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வந்த மருமகள் அல்லது வந்து உங்களுக்கு வந்து பையனுக்கோ பெண்ணுக்கோ திருமணமாயிருந்தால், உங்களுடைய பையனுக்கு திருமணமாயிருந்தால் அந்த வீட்டுக்கு வந்தக்கூடிய உங்களுடைய மருமகளை வந்து பற்ற வைக்க சொல்லுங்கள். அல்லது குழந்தை சின்ன குழந்தையா இருக்குன்னா உங்களுடைய மனைவி அதை வந்து நீங்கள் பற்ற வைக்கலாம். பற்ற வச்சு ஒரு செம்பில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு செம்பெடுத்து அந்த தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு துளசி இலை, கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் வச்சு ஏலக்காய் உள்ளே போட்டு அந்த தெய்வத்துக்கு படையல் வைங்க. அப்படி படையல் வச்சு விட்டு அந்த குலதெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்து வச்சு நீங்கள் அந்த பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த மஞ்சள் துணியை முடிஞ்சு உங்கள் பூஜை அறையிலே வச்சிடணும். அந்த தெய்வத்துக்கிட்ட நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் ஐம் ரீம் ஓம் ஐம் ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை இந்த 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். 3 முறை சொல்லிட்டு அதை மடிச்சு எடுத்து வச்சுட்டு, நாங்கள் உன்னை பார்க்க வரையில என்னால் வந்து ஒரு பொழப்புக்காக நான் வெளியில் இருக்கேன், ஒரு காரியத்துக்காக நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் உன்னை பார்க்க வர முடியல, நான் வரையில இந்த காணிக்கை கொண்டு வந்து செலுத்துறேன் அப்படிங்கிறத வேண்டிட்டு தினமும் அதுக்கு வந்து நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா, அந்த காணிக்கை முடிஞ்சு வைக்கிறீங்களா அதை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதுக்கப்புறம் வீட்டிலே வந்து பிடிமண்ணை வச்சு வழிபடக்கூடிய ஒரு முறை இருக்குதுங்க. விளக்கு வச்சு வழிபடக்கூடிய ஒரு முறை இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் நீர் தத்துவமா, நெருப்பு தத்துவமா, ஆகாய தத்துவமா அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தக்கன வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலும் இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். நீர் தத்துவமாக இருந்தால் குலதெய்வம் கோயிலிருந்து ஒரு நீர் கொண்டு வந்து அதை கலசத்தில் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. நெருப்பு தத்துவமாக இருந்தால் தினமும் விளக்கேற்றி வச்சு பண்ணுவாங்க. இப்போ நில தத்துவமாக இருந்தால் கைப்பிடி அளவு மண் எடுத்து கொண்டு வந்து ஒரு சட்டியில் வச்சு அதன் மேலே விளக்கு போட்டு வழிபாடு பண்ணக்கூடிய முறைகள் இருக்குது. அதை எதுன்னு ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய தெய்வத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் செஞ்சு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.